soundaryalahari padal மூன்று. அவித்யானா மந்தஸ்திமிர மிகிர திவிபநகரி ஜடானாம் சைத்தன்ய ஸ்தபக மகரந்த ஸ்ருதிஜரி. அவித்யானா மந்தஸ் திமிரமிகிர த்விபநகரி ஜடானாம் சைத்தன்ய ஸ்தபக மகரந்த ஸ்ருதிஜரி. தரித்ராணாம் சிந்தாமணி குணநிகா ஜென்மஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ரா முரரி புவரா ஹர்ஷ்ய பவதி. தரித்ராணாம் சிந்தாமணி குணநிகா ஜென்மஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ரா முரரி புவரா ஹர்ஷ்ய பவதி. அவித்யானா மந்தஸ்திமிர மிகிர திவிபநகரி ஜடானாம் சைத்தன்ய ஸ்தபக மகரந்த ஸ்ருதிஜரி. தரித்ராணாம் சிந்தாமணி குணநிகா ஜென்மஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ரா முரரி புவரா ஹர்ஷ்ய பவதி. அவித்யானாமந்தஸ்திமிரமிஹிரதிவிபநகரி ஜடானாம் சைத்தன்யஸ்தபக மகரந்த ஸ்ருதிஜரி. தரித்ராணாம் சிந்தாமணி குணநிகா ஜென்மஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ரா முரரிபுவரா ஹர்ஷ்ய பவதி. அவித்யானாமந்தஸ்திமிரமிஹிரதிவிபநகரி ஜடானாம் சைத்தன்யஸ்தபக மகரந்த ஸ்ருதிஜரி. தரித்ராணாம் சிந்தாமணி குணநிகா ஜென்மஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ரா முரரிபுவரா ஹர்ஷ்ய பவதி. சௌந்தர்ய லஹரி மூணாவது பாடல்.
பாடலின் பலன்: வேத பொருள்கள் விளங்கவும் சகல கலைகளில் வல்லமை உண்டாகவும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். நாற்பத்தி ஐந்து நாட்கள் காலையில் வடகிழக்காக அமர்ந்து பாராயணம் செய்தல் சிறப்பானது. இதை பாராயணம் செய்யும்போது அம்பாளுக்கு உளுந்த வடை நெய்வேத்தியம் செய்வது சிறப்பாகும். இது தினமும் இரண்டாயிரம் தடவை ஜெபித்தல் உத்தமம் என்பது ஆதிசங்கரரின் கூற்று. இந்த ஸ்லோகத்திற்கான தமிழ் அர்த்தம்: அம்மையின் திருவடி துகள்கள் எவ்வாறாக உள்ளதென்றால், அஞ்ஞானிகளின் உள்ளத்தில் இருக்கும் இருளை போக்கும் கதிரவன் உதிக்கின்ற தீவைப் போல இருக்குமாம். விவேகமற்ற மூடவர்களுக்கு ஞானம் என்னும் கற்பக விருட்சத்திலிருந்து கிடைக்கும் மகரந்தத்தைப் போலவும், ஏழையருக்கு நினைத்ததை தரக்கூடிய சிந்தாமணியைப் போலவும், பிறவிக் கடலில் மூழ்கி தத்தளிக்கும் நமக்கெல்லாம் வராகமாய் தோன்றிய விஷ்ணுவின் கோரைப் பற்கள் பூமியை தாங்கும் விஷ்ணுவின் கோரை பற்களைப் போன்று இருக்குமாம் நம் அம்மையின் திருவடி துகள்கள் என்று இந்த ஸ்லோகத்தில் கூறப்படுகிறது. இதுவே சௌந்தர்ய லஹரியின் மூன்றாவது பாடல். தொகுப்பில் தினமும் இது போன்று ஒவ்வொரு ஸ்லோகமாக அதை பாராயணம் செய்யும் முறையையும் மற்றும் அதற்கான விளக்கத்தையும் அதனால் நமக்கு கிடைக்கும் பலன்களையும் பார்க்கலாம். நன்றி.